மாண்புமிகு பறை என்ற இந்த படத்தை அதுல நடிச்சவங்க, பாட்டு எழுதினவங்க, தயாரிச்சவங்க, கேமராமேனு எல்லாம் இருக்காங்க. உனக்கு என்ன இங்க வேலை அப்படின்னு நினைக்கலாம். ஒரு பெரிய பாட்டு போட்டி நடக்கும். பெரிய கார்ல, ஏசி கார்ல இருந்து சுடுதண்ணியோட ரெண்டு வேலையாட்களோட வந்து பெரிய பந்தா பண்ணி பாடுவாங்க ஒரு 10 பேரு. ஆனா ஒரு சாதாரண சைக்கிள்ல வந்து ஒரு அப்பா இறக்கி விடுவாரு ஒரு பையனை. அவன் ஒரு பாட்டு பாடி அந்த பாட்டு போட்டியில பிரைஸ் வாங்கிட்டு போயிடுவான். எப்படி அந்த பையன் வாங்கினான் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் அவனுடைய திறமை எல்லாரும் அங்கீகரிப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த மாண்புமிகு பறை என்கிற படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பை இது வரைக்கும் கிரியேட் பண்ணவே இல்லை. ஆனா இதுக்கு வந்து உலக அளவுல இப்படி ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கிறது உண்மையில பெரிய பெருமை. அது ஒரு நல்ல பாட்டு அப்படின்னு சொன்னா MS Viswanathan, Ilaiyaraaja, AR Rahman இவங்களைத்தான் கோட் பண்ணுவாங்க. ஒரு ராகத்துல கம்பீர நாட்டை ராகத்துல யாருங்க பாட்டு போட்டிருக்கா அப்படின்னா உடனே இளையராஜா பாட்டை சொல்லுவாங்க. இன்னும் என்ன என்ன செய்ய போகிறாய் எப்படி போட்டிருக்காரு பாருங்க இளையராஜா அப்படின்னா. அதே மாதிரி AR Rahman கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அப்படி போட்டிருக்காரு. ஆனா தேவா சார அந்த லிஸ்ட்லயே சேர்க்க மாட்டாங்க பேசுறவங்க. அது என்னன்னே தெரியல இது வரைக்கும். அவரை ஏதோ ஒரு கானா பாட்டுக்கு போடுற ஒரு இசையமைப்பாளர் மாதிரியே அவரை முத்திரை குத்திட்டாங்க. ஆனா இதே கம்பீர நாட்டை ராகத்தில் அவர் போட்டிருக்காரு ஒரு பாட்டு. மனம் விரும்புதே உன்னை உன்னை மனம் விரும்புதே அடடானி அப்படின்னு அந்த பாட்டு அதே கம்பீர நாட்டுல வருது. ஆனா தேவா சார இது வரைக்கும் அந்த லிஸ்ட்ல யாருமே இது பண்ணல. இந்த படம் வந்து தேவா சாருக்கு ஒரு தேசிய விருது கிடைக்கணும். ஏன்னா எல்லா இசையமைப்பாளர்களுக்கும் கிடைச்சிருக்கு. ஒரு எல்லாரையும் கவர்ந்த ஒரு நல்ல இசையமைப்பாளருக்கு இது வரைக்கும் தேசிய அளவுல அங்கீகாரம் கிடைக்கல. இந்த படத்து மூலமா அவருக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கை. பறை அப்படிங்கிற ஒரு இசைக்கருவியை வந்து எல்லாரும் சாவுக்கு அடிக்கிறதுக்கு தான் அதை இது பண்ணுவாங்க. அந்த இசை கலைஞர்களும் பாத்தீங்கன்னா எங்கேயாவது வாசித்துட்டு எல்லாத்துட்டையும் காசு அப்படியே கேட்டு ஒரு 50 ரூபா 100 ரூபா வாங்கி அப்படி காதுல சொல்லிக்குவாங்க, இல்லாட்டி பாக்கெட்ல வைப்பாங்க. அப்படி ஒரு இருந்த ஒரு பறை இசைக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்த மத்திய அரசுக்கு உண்மையிலே நான் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன். அதுல வந்து அந்த பறை இசையை வந்து மாண்புமிகு பறைன்னு அந்த தலைப்பு கொடுத்ததே ஒரு பெரிய விஷயம். பெரிய அரசியல் தலைவர்களுக்கு, முதலமைச்சருக்கு, கவர்னருக்கு, பிரதமருக்கு தான் மாண்புமிகுங்கிற வார்த்தையை போடுவோம். ஆனா இதுல வந்து ஒரு இசைக்கருவிக்கு மாண்புமிகுங்கிற வார்த்தையை போட்டு இந்த தலைப்பை கொடுத்தது இந்த தயாரிப்பாளர் டைரக்டருக்கு உண்மையில இந்த தலைப்புக்காக நான் பாராட்டுறேன். இன்டர்நேஷனல் பிலிம் ஃபெஸ்டிவல்லையும் இந்த படம் விருது வெற்றி பெறணும் அப்படின்ட்டு நான் உண்மையிலே படக்குழுவினருக்கு என்னுடைய அட்வான்ஸ் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய மகன் லியோ சிவகுமார் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. இந்த படத்துல அந்த மாதிரி ஒரு படத்தை சூஸ் பண்றதுக்கு ஆரம்பத்துல நடிக்கிறவங்க ரொம்ப யோசிப்பாங்க, மாண்புமிகு பறை அப்படின்னா நம்மளை ஒரு கட்டம் கட்டி ஓரம் கட்டிடுவாங்களே அப்படின்னு நினைக்காம துணிச்சலா அந்த கேரக்டர் எடுத்து அவர் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி ஹீரோயின் வந்து ஒரு Parai Isai வாசிச்சு ஆடுறதுக்கு இன்னைக்கு இருக்க ஹீரோயின்லாம் தயாரா இருக்க மாட்டாங்க. இன்னொன்னு, இந்த ஹீரோயின் எனக்கு ரொம்ப பிடிச்சது, தெளிவா தமிழ் பேசுறாங்க. தமிழ் தெரியாத மாதிரி பேசினா தான் அவங்கள ஹீரோயின் அப்படின்னு ஒத்துக்கிடுவாங்க. ஆனா இவங்க ரொம்ப அழகா தமிழ் பேசி ஒரு கிராமத்து பெண்ணாக, ஒரு Parai Isai கலைஞனுக்கு ஒரு காதலியாக, மனைவியாக, அதுவும் கிளைமேக்ஸ்ல ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இன்னும் நான் படம் பார்க்கல. அதனால இந்த என்டையர் டீமுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி, இந்த படத்தை ரொம்ப அருமையா நீங்க மக்கள்கிட்ட கொண்டு செல்லணும்னு இங்க வந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் அனைவரையும் அன்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sir, Leonie sir பேசும்போது மத்திய அரசுக்கு பாராட்டு அப்படின்ட்டு. பொதுவாக அந்த திமுக வந்து மத்திய அரசுன்னு சொல்ல மாட்டாங்க, ஒன்றிய அரசு தான் சொல்லுவாங்க. என்ன காரணம்?
இது வந்து அரசியல் மேடை இல்லை. அதனால வந்து நான் பத்திரிகையாளர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக அது ஒன்றிய அரசுன்னு வேணா மாத்தி போட்டுக்கோங்க பத்திரிகையில போற. பத்மஸ்ரீ ஒரு Parai Isai கலைஞருக்கு கொடுத்ததுக்காக ஒன்றிய அரசுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டு.